இல்லாததை இருப்பதாக நம்பும் தமிழர்கள்.
Tamiladhikaram.
அந்த இரண்டுமே இல்லை. இன்னும் அழுத்திச் சொல்வதென்றால் அந்த இரண்டும் இல்லவே இல்லை. ஆனால் அந்த இரண்டும் இருப்பதாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் பெரும்பாலான தமிழர்கள். இல்லாத அந்த இரண்டையும் இருப்பதாக காட்டி நம்ப வைப்பவர்களே இங்கே பிழைக்க தெரிந்தவர்கள். அப்படி அந்த இல்லாத இரண்டையும் வைத்து தொழில் செய்பவர்களே இங்கே எப்பொழுதும் வசூல் மன்னர்கள். அந்த இரண்டில் ஒன்றை நம்பி தமிழர்கள் தங்கள் பணத்தை மட்டும்தான் இழக்கிறார்கள். ஆனால் அந்த இன்னொன்றை நம்பி தமிழர்கள் தங்கள் அதிகாரத்தை இழக்கிறார்கள், தங்கள் உரிமையை இழக்கிறார்கள், தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கிறார்கள், தங்கள் வரலாற்றை இழக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக தன் இனத்தின் தொன்மையையும் தனித்தன்மையையும் இழக்கிறார்கள். ஆய்வின் அடிப்படையிலும் அந்த இரண்டும் இல்லை, வரலாற்றின் அடிப்படையிலும் அந்த இரண்டும் இல்லை, இல்லவே இல்லை. அந்த இரண்டும் என்னென்னவென்று இன்னும் தெரியாதவர்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். ஒன்று பேய், மற்றொன்று திராவிடம்.
வந்தாரை எல்லாம் நடுநகரில் வாழ வைத்தோம். தமிழர் நாமோ புறநகரில் வாடி நின்றோம். தமிழர் நாமோ புறநகரில் வாடி நின்றோம். அறிவாயுதம் எடடா, கொடியோர் செயல் முடிடா, முதல் மொழி பேசிடும் தமிழா. அறிவாயுதம் எடடா, கொடியோர் செயல் முடிடா, முதல் மொழி பேசிடும் தமிழா. தமிழ் தாயினை அழைத்து அரியாசனம் அமர்த்து, தமிழ் தாயினை அழைத்து அரியாசனம் அமர்த்து, உயர்மொழி பேசிடும் தமிழா.